வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல்லில் இலை சுருட்டுப்புழு தாக்குதலின் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்படுத்தும் முறைகள். தாக்குதலின் அறிகுறிகள்: இலைகள் நீள்வாக்கில் மடிக்கப்பட்டிருக்கும், புழுக்கள் அதனுள்ளே இருக்கும். புழுக்கள் இலைகளின் பச்சை நிற திசுக்களை சுரண்டுவதால் இலைகள் வெண்மையாக மாறி காய்ந்துவிடும். தீவிர தாக்குதலின் போது முழு நெல் வயலும் வெண்மையான நிறத்தில் காய்ந்தது போல் காட்சியளிக்கும். கட்டுப்படுத்தும் முறை: பொருளாதார சேதநிலை அளவு. பயிர் வளர்ச்சி பருவத்தில் 10% இலைச்சேதம் மற்றும் பூக்கும் பருவத்தில் 5% கண்ணாடி இலைச்சேதம். ட்ரைகோகிராமா கைலோனிஸ் முட்டை ஒட்டுண்ணிகளை பயிர் நடவு செய்து 37, 44 மற்றும் 51 நாட்களில் மொத்தம் 3 முறை, அதாவது 2 cc ஒட்டுண்ணிகள் ஒரு ஏக்கருக்கு ஒரு முறை என்ற அளவில் விட வேண்டும். தேவைக்கு அதிகமாக தொழு உரங்கள் இடுவதை தவிர்க்கவும். வரப்புகளை சீராக்கி அதனை சுத்தமாக வைத்தல் மற்றும் புல் இன களைகளை நீக்க வேண்டும். தேவைக்கு அதிகமாக தழைச்சத்து இடுவதை தவிர்க்கவும். இடும் தழைச்சத்தை பிரித்து கொடுக்க வேண்டும். வேப்பங்கொட்டை சாறு 5%, அதாவது 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு, அல்லது வேப்பெண்ணெய் 3%, 6 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு, அல்லது இலுப்பை எண்ணெய் 6%, 12 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு, அல்லது பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் வார் குர்ஸ்டாக்கி 0.6 கிலோ ஒரு ஏக்கருக்கு, அல்லது பிவேரியா பேசியானா 1.15% WP 1 kilo ஒரு ஏக்கருக்கு, அல்லது அசாடிராக்டின் 0.03% 400 மில்லி ஒரு ஏக்கருக்கு, அல்லது கார்போசல்ஃபான் 6% G 6.7 kilo ஒரு ஏக்கருக்கு, அல்லது கார்போஹைட்ரோகுளோரைடு 50% SP 400 gram ஒரு ஏக்கருக்கு, அல்லது குளோரோடேரேனிலிப்ரோல் 18.5% SC 60 gram ஒரு ஏக்கருக்கு, அல்லது குளோரோடேரேனிலிப்ரோல் 0.4% G 4 kilo ஒரு ஏக்கருக்கு, அல்லது ஃபிப்ரோனில் 80% WG 20 gram ஒரு ஏக்கருக்கு, அல்லது ஃப்ளூபெண்டிமைட் 39.35% SC 20 gram ஒரு ஏக்கருக்கு, அல்லது ஃப்ளூபெண்டிமைடு 20% WG 50 gram ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.